Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஒரு சத்தான ட்ரிங்க் தான் செய்ய போகிறோங்க. இந்த ட்ரிங்க்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல் அவசர அவசரமாக ஓடுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு சத்து குறைபாடு இருக்கிறதுனால தலைமுடி நகம்லாம் நல்லா ஒரு பளபளப்பாகவே இல்லாமல் ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கும். டாக்டர் பார்த்திங்கன்னா அதுக்கு biotin டேப்லெட்டு சிரப்பெல்லாம் கொடுத்துருப்பாரு. அப்படி சாப்பிட்ற சின்ன பிள்ளைங்களும் இருப்பாங்க, வீட்டில் பெரியவங்களும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த ட்ரிங்கை குடித்தா நம்ம உணவே மருந்து அப்படின்றதுல இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட உடம்புல வந்து சேருங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த எனர்ஜி ட்ரிங்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ட்ரிங்கை தினமும் குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. குறைஞ்சபட்சம் வாரத்தில் மூணு நாள் குடிங்க போதும். இல்லைன்னா ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் குடிக்கலாம். ஏழு நாள் கம்பல்சரி குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ட்ரிங்கை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம், உங்களோட ஸ்கின்னு தலைமுடி எல்லாமே நல்லா ஒரு ஷைனிங்காக மாறிடுங்க. முதல்ல ஒரு பவுலில் அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் சாதாரணமாக நமக்கு ப்ரௌன் கலரில் கிடைக்கும் இல்லைங்களா, அதுவும் சேர்க்கலாம். பிளாக் டேட்ஸும் சேர்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள காஞ்ச திராட்சை, காஞ்ச திராட்சையும் நமக்கு எது விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். நாலு அத்திப்பழம் சேர்த்துக்கலாம். இது இந்த ட்ரிங்க்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி செய்கிற அளவு நாலு பேர் தாராளமாகவே குடிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள காஞ்ச வேர்க்கடலை சேர்க்குறேன். பச்சை வேர்க்கடலை கிடச்சிதுன்னா உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பாதாம் பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸு பார்த்திங்கன்னா கூடுதலாகவோ குறைவாகவோ நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் ஒரு பத்து சேர்க்குறேன். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கும்பொழுது எப்பொழுதுமே கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுள்ள பூசணி விதை சேர்க்குறேன். முந்திரி பருப்பில் கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகம் இருக்குன்றதுனால குறைச்சி சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான். இது சாரப்பருப்பு, பாதாம் கீரைலாம் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா, அதே பருப்பு தான். இதுவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தாச்சு. வெள்ளரி விதை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இது இல்லாமல் வேறு எந்த நட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அந்த நட்ஸை சேர்த்துக்கோங்க. இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதில் தூசு இருக்கும், அதனால நம்ம வாஷ் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு ஒரு மூணு முறை நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க தூசெல்லாம் வந்த பிறகு இதை வடிகட்டிட்டு நமக்கு தேவையான அளவு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நம்ம சமையலுக்கும் குடிக்கிறதுக்கும் எந்த தண்ணி பயன்படுத்துவோமோ அந்த தண்ணியை சேர்த்து ஊற வைக்கணும். நீங்கள் இந்த ட்ரிங்க்கு பொறுத்த வரைக்கும் காலையில் குடிக்கிறது தான் நல்லது. ஈவினிங்கோ இல்லை நைட்டோ குடிக்க வேணாம். அப்படி இல்லைனா லெவன் ஓ கிளாக் போல் நம்ம ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு குடிப்போம் இல்லைங்களா, காஃபி டீ சிலருக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கும், அந்த டைமில் குடிச்சிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து அதே பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சிடலாம்.
வெயில் குறைவாக இருக்க காலமாக இருந்ததுன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஊற வச்சுருங்க. வெயில் அதிகமாக இருக்க டைமாக இருந்தால் இப்படி ஊற வச்சா புளிச்சிடும். அதனால தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். அதனால தான் நைட்டு நம்ம ஊற வச்சுட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த டைமுக்கு குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா லெவன் ஓ கிளாக் போல் கூட நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இந்த டேட்ஸில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு தான் ஊற வைக்கணும். அப்படி மறந்துட்டிங்கன்னா ஊறின பிறகு கூட எடுத்துடுங்க. எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோ இல்லை ஒரு பிளெண்டரில் சேர்த்துட்டோ நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா கொஞ்சம் இருத்து வச்சுக்கோங்க, அப்புறமா நமக்கு தேவைப்படும். இதில் இனிப்பு தேவைப்படுறவங்க மட்டும் நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இனிப்பு சேர்க்காமலே குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இது போல் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திரி திரியாக தான் குடிக்கிறதுக்கு பிடிக்கும்னா திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தேங்காய் பால் சேர்த்து குடித்தா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. தேங்காய் பால் உங்களுக்கு காலையில் பிழியறதுக்கு டைம் இருந்ததுன்னா அதை சேர்த்து அரைச்சி குடிச்சு பாருங்கள், வயிற்றுக்கும் ரொம்பவே நல்லது. இது போல் நம்ம ரெகுலராக குடிக்கும் பொழுது வயிற்றில் புண்ணுலாம் வரும் இல்லைங்களா? உடம்பு ஹீட் ஆனாலோ இல்லை சில சமயம் நம்ம சாப்பாடை ஸ்கிப் பண்ணும்பொழுதும் அந்த புண்கள்லாம் வராமல் தடுக்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ட்ரிங்க்கு. இப்போ இந்த ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நீங்கள் நட்ஸ் தூவுற மாதிரி இருந்ததுன்னா தூவி சாப்பிட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே கூட குடிச்சிடலாங்க. ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமுக்கு சில டைம்ஸ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து விடுவீங்க. அது போல் இந்த ட்ரிங்கை கூட கொடுத்து விடலாம், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களா இருந்ததுன்னா இனிப்பு சுவை கொஞ்சம் நம்ம கூடுதலாக சேர்த்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் இனிப்பு நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு குடிக்கிறது நல்லது. அப்படி சேர்க்குற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லை தேன் சேர்த்துக்கோங்க. இதில் பசும்பால் சேர்க்கறத அவாய்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலை இப்படியே குடிக்கிறதுக்கு அப்படின்னா மட்டும் கொஞ்சம் பசும்பால் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் பால் சேர்த்து குடிக்கும்பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு வர பல நோய்களுக்கு காரணமே சத்து குறைபாடு தாங்க. அப்படி சத்து குறைபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா இது போல் ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம ரெகுலராக சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம நார்மலாக இருக்கிறோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு மூணு நாள் அது போல் குடித்தா போதும். இல்லை நம்ம biotin டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம், சிரப்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க வாரத்தில் அஞ்சு நாள் இந்த ட்ரிங்கை குடிச்சு பாருங்கள். உண்மையிலேயே எனர்ஜியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட ஸ்கின்னும் ஹேரும் நல்லா க்ளோயிங்காக மாறிடுங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.